இப்போ எச்சி துப்பலாமா அப்படின்னா எச்சி துப்ப முடியும் தானே. ஆனால் எச்சி துப்பலாம் தான். ஆனால் ஆள் இருக்கா இல்லையான்னு பார்த்து துப்பணும். ஒரு ஆள் வராங்க, நம்மளை யாராவது பார்க்குறாங்கன்னா நம்ம எச்சி துப்பக்கூடாது. நம்ம யாரையாவது பார்க்குறாங்க, பார்க்குற மாதிரி இருக்கும்போது நம்ம எச்சி துப்பக்கூடாது. யாரும் இல்லைன்னா நம்ம இல்லாத டைமில் நம்ம எச்சி துப்ப வேண்டியதுதான், துப்பலாம், தப்பு இல்லை. ஆனால் அது அதான் அந்த மாதிரி அதே நேரத்தில் வந்து அதில் ஒரு கட்டுப்பாடும் இருக்கணும். பொது வெளியில் எச்சி துப்பாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வெளிநாட்டுகள்லாம் எச்சி துப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக அவங்க எச்சி துப்பாமல் தான் இருப்பாங்க. பெரும்பாலும் எச்சி துப்ப மாட்டாங்க. எச்சி துப்ப அடிக்கடி எச்சி துப்பிகிட்டே இருக்கக்கூடாது. இந்த பாக்கெல்லாம் போட்டுக்கிட்டு அது மாதிரிலாம் எச்சி துப்பாமல், சப்போஸ் துப்ப வேண்டிய கட்டாயம் வந்தால் மட்டும்தான், கட்டாயம் இருந்தால் தான், தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் தான் எச்சி துப்ப வேண்டியது வரும். அப்படி இருக்கும்போது யாராவது நம்மளை பார்க்குறாங்களா, பார்க்காத போது தான் நம்ம எச்சி துப்பணும். ஏன்னா நம்ம பார்க்குறாங்க, நம்மளை ஒருத்தர் பார்த்து பார்க்குறாங்க, அது யாராக வேணாலும் இருக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம எச்சி துப்புனா அது அவங்களுக்கு ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு அது ஒரு இடையூறாக இருக்கும், அவங்களுக்கு அருவருப்பாக இருக்கும். அப்போ அதுக்கு நாம் காரணமாயிடக்கூடாது. அதனால் வந்து எச்சி துப்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை நம்மக்கிட்ட இருக்கணும், ஒரு வழக்கமும் நம்மக்கிட்ட இருக்கணும். தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் எச்சி துப்புவதாக இருந்தால் நீங்கள் யாராவது இருக்கிறாங்களா இல்லையா, யாராவது நம்மளை பார்க்குறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கவனமாக துப்பணும். இப்போ முன்னேறிய நாடுகளில் வந்து எச்சே துப்ப மாட்டாங்க, துப்புனாலே தண்டனை அப்படின்னா அவங்க அந்தளவுக்கு சுத்தமாக வச்சுருக்காங்க. நாம் மட்டும், அதாவது இந்த உலகம், இந்த இந்தியா வந்து அசுத்தமாக இருக்கும், நாம் மட்டும் எச்சி துப்பக்கூடாதுன்னா அது எப்படி? அது அசுத்தமாக இருக்கிறதுனால தானே எச்சையே துப்புறாங்க. அடிக்கடி ஏன் துப்புறாங்க மக்கள்? அது அசுத்தமாக வச்சுக்கிறாங்க. இந்தியா வந்து சுற்றுப்புற சூழ்நிலையெல்லாம் வந்து ரோடு, பொதுவான இடங்கள், பஸ் ஸ்டாண்டு இப்படின்னு சொல்லி கழிப்பறை போனால் பயங்கர கப்படிக்குது அப்படின்னா எச்சி துப்பாமல் எப்படி இருப்பாங்க? காரி துப்ப தான் செய்வாங்க. எச்சி துப்ப மாட்டாங்க, ஆனால் காரி துப்புவாங்க. காரி துப்புற மாதிரி தான் இருக்கும். அதனால் அதனால தான் நம்ம மட்டுமே நம்ம மட்டுமே நம்மளை திருத்திக்க முடியாது. நாம் அமைதியாக இருக்கணும்னா நம்ம நம்ம சுற்றி இருக்கிற அந்த சுற்றுச்சூழல் வந்து நல்லா அமைதியாகவும் தூய்மையாகவும் இருக்கணும். அப்போ தான் நாம் வந்து சில நல்ல பழக்கங்களை கடைபிடிக்க முடியும். நம்மளை வந்து உதாரணத்துக்கு இப்போ வந்து உங்களை வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஊசி எடுத்து குத்திக்கிட்டே இருக்கார், நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? உங்களுக்கு கோவம் வரதானே செய்யும். அதே மாதிரி தான் சுற்றுப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அசுத்தமாக இருக்குது. ஒரு நல்ல கழிப்பறை கிடையாது, ஒரு தூய்மையான கழிப்பறை எதுவுமே கிடையாது பொதுவான இடங்களில். அப்புறம் அப்படி இருக்கும்போது அப்புறம் நிறைய அசுத்தங்கள், சாக்கடைகள் இப்படியெல்லாம் இருக்கும்போது எச்சு மட்டும் நீ துப்பக்கூடாது அப்படின்னா அது எப்படி? நீ சாக்கடை எல்லாத்தையும் அனுமதிச்சிட்ட, சாக்கடை எல்லாம் ஓடுது, ஒரு சுத்தம் கிடையாது, ஈ மொய்க்கிற இப்போ உணவுப் பொருட்களை ஈ மொய்க்கிற மாதிரி விற்கிறாங்க. இப்படி எங்கே பார்த்தாலும் அசுத்தங்கள் நிறைஞ்சி வழிகிற இந்த நாட்டில் நீ எச்சு மட்டும் துப்பக்கூடாது அப்படின்னா இது எப்படி இருக்குன்னா, நாங்கள் சிகரெட்டெல்லாம் விற்போம், நீங்கள் பிடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிப்பது உடல் நலனுக்கு தீங்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. மது அருந்துவது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு டாஸ்மாக் நீ விற்கிறத நிறுத்திட்டா நாங்கள் ஏன் வந்து குடிக்க போகிறோம் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்களா? அது மாதிரி தான் நீ இந்த நாட்டை சுத்தமாக வச்சுருந்தா அப்போ மக்களுக்கு சுத்தமான இடத்துல எச்சு துப்பவே மாட்டாங்க. எங்கே பார்த்தாலும் சுத்தமாக இருக்குது, ஒழுங்காக இருக்குது, நல்லா ஒழுங்காக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல யாராவது எச்சு துப்புவாங்களா? இங்கே அசுத்தமாக இருக்குது, அதனால துப்புறாங்க.
ஒரு நல்ல சுத்தமான அழகான இடத்துல யாரும் எச்சி துப்ப மாட்டாங்க. அப்போ நம்ம அசுத்தமாக வச்சுருக்கோம். அதனால தான் இந்த மக்கள் இந்தியாவில் நிறைய பேர் எச்சி துப்புறதுக்கு காரணம். இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பான் பராக் போடுறது, ஹான்ஸ் விற்கிறது, வெத்தலை பாக்கு போடுறது, போட்டு பளிச்சு பளிச்சுன்னு துப்புறது, இப்படி ஒரு தனி மனித தனி மனுஷங்களையும் நம்ம கட்டுப்படுத்தணும். அதாவது ஹான்ஸ்லாம் விற்கக்கூடாது. அது மாதிரி வெத்தலை சுண்ணாம்பு போட்டு அந்த வெத்தலையை போடக்கூடாது. போட்டால் அவன் பொழிச்சு பொழிச்சுன்னு துப்பக்கூடாது. நீ வெத்தலை போடு, ஆனால் அதை அதை மென்று நீ சுவைத்து விழுங்கிவிட வேண்டும். சுண்ணாம்பு சேர்த்து பொழிச்சு பொழிச்சுன்னு துப்பிட்டு இருக்கக்கூடாது. ஒரு பல்லையே நீ சுத்தமாக வச்சுருக்கணும், வாயவே சுத்தமாக வச்சுருக்கணும். த இந்த அரசாங்கம் இந்த அந்த மாதிரி ஒருத்தர் தனி மனுஷங்களை கட்டுப்படுத்தணும். வாயை காட்டு, அது என்ன கரையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே கேஸ் போடணும். ப வெத்தலை சாப்பிட்ற பழக்கம் இருக்கா, அப்படியா, அதனால தான் கரையாக இருக்கா, வா உன் மேலே கேஸ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு தனி மனுஷங்க தான் வாயை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சட்டம் வந்து ஒரு தனி மனுஷங்க மேலே ஒரு தலையீடு உடைய தலையீடு செய்கிற ஒரு நடைமுறையாக இருக்க வேண்டும் சட்டம் என்பது. நீ வாயை சுத்தமாக ப சுத்தமாக வச்சுக்கல, நீ நல்ல வெத்தலை போட்டு சுண்ணாம்பெல்லாம் சேர்த்து வெத்தலை போட்டு பொழிச்சு பொழிச்சுன்னு துப்பி பல்லெல்லாம் கரையாக்கி வச்சுருக்க அப்படின்னாலே உன் மேலே கேஸ் போடலாம். அந்த மாதிரி சட்டங்களை உருவாக்கணும். மக்கள் வந்து மென்மையானவர்கள். அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தி வாழ வைக்கிற ஒரு நாடாக, வாழவே முடியாத அளவுக்கு சிரமப்படுத்துகிற கஷ்டப்படுத்துகிற ஒரு நாடாக இந்தியா இருக்குது. ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறது, தாய்மொழியில் கல்வி கற்காமல் ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறது. இப்போ ஜப்பான், சீனா அங்கெல்லாம் எச்சி துப்ப மாட்டாங்க பொதுவான இடத்துல அப்படின்னா, அந்த நாட்டில் தாய்மொழியில் கல்வி கற்கிறாங்க. கல்வி கற்கிறது ஈஸி, தொழில் கூட தாய்மொழியில் தான் செய்கிறாங்க. அதனால் தொழில் செய்கிறது ஈஸி, அங்கே வாழ்கிறது ஈஸி. இந்த நாட்டில் வாழவே முடியல, படிக்கவும் முடியல, தொழில் செய்யவும் முடியல. ப படித்தவங்க எல்லோரும் தொழில் செய்கிறதும் கிடையாது, தொழில் செய்ய முடியலை, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. படிக்கிறவே முடியலை. அந்த படிப்பெல்லாம் ஆங்கில மொழியில் இருக்குது. இவங்க பேசுகிறது தமிழ் மொழி, ஆனால் படிப்பெல்லாம் ஆங்கில மொழியில் இருக்குது. அப்போ அந்த படிப்பு படிப்பை பார்த்து காரி துப்புவாங்களா மாட்டாங்களா? நம்மளால் படிக்கவே முடியல. க கனவுகள் இருக்குது, லட்சியம் இருக்குது, ஆனால் அந்த லட்சியத்தை அடைய முடியல. நம்மளை அடைய முடியாத அளவுக்கு நம்மளை வந்து இவங்க வந்து நிறைய தடைகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை அதை பார்த்து காரி துப்புவாங்களா மாட்டாங்களா? அந்த கல்வி முறையை பார்த்து காரி துப்புவாங்களா மாட்டாங்களா? ஆ அது மாதிரி எங்கே அதனால தான் வந்து அது பிறகு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வாழவே முடியல. லஞ்சம், ஊழல், ஒரு நேர்மையாகவும் இருக்க மாட்டேங்கிறாங்க, கடன் வாங்கினா திருப்பி தர மாட்டேங்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை இது கேட்பார் கிடையாது. அப்படிலாம் இருக்கும்போது இந்த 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 நாட்டில் உள்ள மக்கள் இந்த நாட்டில் வாழும்போது எப்படி எச்சி துப்பாமல் இருப்பாங்க? ஆ காரி துப்புவோம் காரி துப்புவாங்களா மாட்டாங்களா? காரி துப்புற துப்புறது தானே இயல்பு. அப்போ இங்கே இங்கே வந்து எச்சி துப்பக்கூடாது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே ஒரு ந நல்ல தூய்மையாக இருக்கணும். எங்கே பார்த்தாலும் தூய்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இங்கே படிக்கிறது ஈஸியாக இருக்கணும், தாய்மொழியில் கல்வி இருக்கணும், தாய்மொழியில் தொழில் செய்யணும், தாய்மொழியில் மட்டுமே பேசி வாழணும். அப்போ வாழ்க்கை ஈஸியாக இருக்கும்.
வாழ்க்கை எல்லோரும் நேர்மையாக இருப்பாங்க, எல்லாருமே படிச்சிருப்பாங்க, யாரும் வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. அப்படிங்கும்போது மக்கள் எச்சி துப்ப மாட்டாங்க. சுத்தமாக இருக்குது அப்படின்னா, ஒரு இடம் சுத்தமாக இருக்குன்னா அங்கே யாரும் எச்சி துப்ப மாட்டாங்க. இங்கே இங்கே எச்சி எச்சி துப்புறாங்கன்னா அசுத்தமாக இருந்தால் மட்டும்தான் எச்சி துப்புவாங்க. அதனால் அந்த அசுத்தத்தை முதல்ல போக்குங்க. அப்புறமா தனி மனுஷங்க, இப்போ தனி மனுஷங்களும் வந்து முதல்ல இந்த நாட்டை சுத்தமாக வைங்க. இங்கே நாட்டில் உள்ள நிறைய தவறுகளை திருத்துங்க. அப்புறம் ப அப்புறம் யாராவது எச்சி துப்புறாங்களா அந்த நாட்டை திருத்துங்க. சுற்றுப்புறச் சூழல், கட்டமைப்புகள், பொதுவான இடங்களில் கழிப்பறைகள், நல்லா சுகாதாரமான கழிப்பறைகள், இப்படி நிறைய இருக்குல்ல. இப்போ வந்து படிக்கணும் அப்படின்னாலே ஒரு ஒரு எல்கேஜிக்கே ஒரு லட்ச ரூபா செலவழிக்கிறாங்க. ஆனால் ஒருத்தரோட சர ஒருத்தருடைய வருமானமே ஒரு வருஷத்துக்கு சிலர் ஆறாயிரம் தான் மாதம் சம்பாதிக்கிறாங்க. ஒருத்தருடைய வருமானமே ஒரு எழுபதாயிரம் தான் இருக்குது வருஷத்துக்கு. ஆனால் ஒரு குழந்தைக்கு எல்கேஜிக்கு ஒரு லட்சம் சேர்த்து படிக்க வைக்கிற பெற்றோர்கள் இந்த உலகத்தில் இந்த பள்ளிக்கூடங்கள். அப்போது தனியார் பள்ளி, அதாவது கட்டணம் வாங்கி கொண்டு கல்வி கற்பிக்கிற தனியார் பள்ளிகள், அப்புறம் வந்து கொள்ளையடிக்கிற தனியார் மருத்துவமனைகள், அப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோர்ட்டுக்கு போகணும், ஒரு பிரச்சனைன்னு கோர்ட்டுக்கு போனால் அங்கே வக்கீல்கள் வக்கீல்கள் வந்து இருக்கிற எல்லா பணத்தையும் பிடுங்கிட்டு விட்ருவாங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நாட்டில் மக்கள் வந்து எப்படி கஷ்டப்பட்டு தான் வாழ்கிறாங்க அப்படிங்கும்போது அப்போ இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? இந்த நாட்டை எச்சி துப்பாமல் எப்படி இருப்பாங்க? காரி துப்ப தானே செய்வாங்க. அந்த நாட்டை அந்த நாட்டை பற்றி நினைக்கும் போது காரி துப்புவாங்களா மாட்டாங்களா? அப்போது அந்த நாட்டை முதல்ல திருத்தணும். அப்போ தான் இந்த மக்களும் திருந்தும். நாட்டை நாட்டை திருத்தணும். சில சட்டத்திட்டங்களை, கல்வியை இலவ கல் கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடுங்க, மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுங்க, அப்புறம் வந்து உயர் நீதிமன்ற சேவையை கட்டணம் இல்லாமல் கொடுங்க, த க கல்வியை தாய்மொழியில் கொடுங்க. இப்படி எல்லாத்தையுமே பண்ணிட்டா மக்கள் இங்கே எல்லாமே மாறிடும். ம எல்லாமே சுத்தமாக இருக்கும், எல்லோரும் நேர்மையாக இருப்பாங்க, எல்லாருமே வேலை பார்க்கணும். இப்படி சட்டத்திட்டங்களை உருவாக்கி உருவாக்கி எல்லாருமே நல்லா நல்லபடியாக வச்சுருந்தா அப்போ யாருமே வந்து எச்சி துப்ப மாட்டாங்க. எல்லாருமே எல்லாமே இங்கே சுத்தமாக இருந்துச்சுன்னா அப்படி எப்படி எச்சி துப்புவாங்க? அதனால் அந்த நாட்டில் நிறைய தப்பு இருக்குது. எச்சி துப்புற மாதிரியான ஒரு நாடாக இந்த இந்தியாவே இருக்கிறதுனால தான் எச்சி துப்புறாங்க. அதனால் வெளிநாட்டில் ஏன் துப்பலைன்னா அங்கே அவ்வளோ அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கட்டமைப்புகள்லாம், கல்வி கல்விக்கூடங்கள்லாம் அற்புதமான கட்டமைப்புகள். அதாவது தனியார் நம்ம நாட்டில் இந்தியாவில் இருக்கிற தனியார் பள்ளிகள் கூட தோற்று போயிடும். அந்த அளவுக்கு பத்து மடங்கு வசதிகள் கொண்ட கட்டமைப்புகள். நல்ல உணவு கொடுக்குறாங்க. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்க நல்லா உணவு கொடுக்குறாங்க. போதும் போதுங்கிற அளவுக்கு நல்ல உணவு. அவங்க பசியோடு இருக்கிறதே கிடையாது. அப்படி நிறைய வகையில் அவங்க வந்து கட்டணம் இல்லாத கல்வி அப்படின்னு நிறைய வகையில் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நல்ல சாலைகள், அகன்ற சாலைகள், இப்படியெல்லாம் பல அது மாதிரி எரிபொருள் போக்குவரத்து, எரிபொருள் பெட்ரோல்லாம் விலை கம்மி. அப்படியெல்லாம் இருக்கும்போது பல வகையில் அவங்க ரொம்ப ஈஸியாக வாழ்கிறாங்க. அப்படிங்கும்போது ஜாலியாக இருக்காங்க அவங்க. அப்போ எப்படி எச்சி துப்புவாங்க? அப்போ எச்சி துப்புறாங்க அப்படின்னா தனி மனுஷங்களை குறை சொல்லாதீங்க, அந்த நாட்டை குறை சொல்லுங்கள், இந்த ஆட்சியாளர்களை குறை சொல்லுங்கள். அவங்க அவங்களுக்கு அறிவில்லை, நாட்டை ஆளுவதற்கு அவர்களுக்கு தெரியவில்லை. ஆள தெரியாமல் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஆட்சியாளர்களை பார்த்து மக்கள் காரி துப்பாமல் என்ன செய்வார்கள்?